நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, திமுக கூட்டணியிலிருந்து முதல் கட்சியாக வெளியேறும் கட்சி எது? விலகி நிற்கும் கூட்டணி கட்சிகளால் வேதனையில் திமுக. முன்ன இருந்த இணக்கமானது இப்போது திமுக கூட்டணியில இல்ல. எல்லாமே வந்து நவகிரகம் போன்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசையை பார்த்துக்கிட்டே இருக்குது. முதலமைச்சராலையும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை ஒருங்கிணைக்க முடியல. இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள இருக்கக்கூடிய வேறுபாடுகளை களைய வேண்டும் என்பதற்காக திமுக முயற்சி எடுத்தது. யாரெல்லாம் கூட்டணிக்குள்ள குண்டு போடுறாங்களோ அவங்களுக்கு எதிராக கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுக ஆதரவாளர்களை வச்சு பேசினாங்க. ஆனா திமுக ஆதரவாக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர் பேசின பிறகு அந்த கட்சிக்குள்ளேயே எதிர்ப்பு வந்தது. அதனால திமுகவை தூக்கி பிடிக்க வேண்டிய கட்டாயம் கூட்டணி கட்சிகளுக்கு என்ன இருக்குது? இப்பவே நீங்க ஒட்டுமொத்தமாக திமுக இடத்துல சரணடைந்து விட்டீர்கள் என்றால் தொகுதி உடன்பாடுகின்ற பொழுது உங்களுக்கு எப்படி அவங்க வந்து சலுகை தருவாங்க? கொடுக்கின்ற தொகுதியை வாங்கிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிப்பாங்களா இல்லையா? கடைசி வரைக்கும் திமுக கூட்டணியில பயணித்து விட்டு திடீர்னு அதிமுக கூட்டணிக்கு வந்தா வெற்றி சதவீதம் எப்படி இருக்கும்? அதனால அதிமுக கூட வந்தா கூட மக்கள் நம்மள சந்தர்ப்பவாத கூட்டணியாக பார்ப்பாங்க. அதற்காக திமுக செய்கின்ற தவறுகளை இப்போதெல்லாம் நம்ம சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தோம்னா தான் தேர்தல் நேரத்துல நமக்கான மதிப்பு மரியாதை இருக்கும், நாம கேட்கின்ற தொகுதிகள் கிடைக்கும். இப்போதைக்கு திமுக பொறுத்த வரைக்கும் நாம இல்லைன்னா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கூட்டணி வாங்கின வாக்க பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திமுக கூட்டணி எவ்வளவு வாக்குகள் வாங்கிச்சோ அந்த வாக்குகளை பாருங்க. அப்பவே தெரிஞ்சுக்கலாம் திமுகவுக்கு மக்கள் மத்தியில எதிர்ப்பலை இருக்கிறது. அந்த எதிர்ப்பலையில நாம இல்லைன்னா வெற்றி பெறவே மாட்டாங்க. அதனால திமுகவை தூக்கி பிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் என்ன மாதிரியான மரியாதை கிடைச்சதோ அதே மரியாதை தான் கிடைக்கும். அதனால தயவு செய்து திமுகவை ஆதரித்து பேசாதீங்க. நம்ம கட்சியை வளர்க்க பாருங்க. திமுக தவறுகளை சுட்டி காட்டுங்க. திமுக இறங்கி வரட்டும். அதற்கு பிறகு திமுகவுடன் இணக்கமா இருப்பதா இல்ல கூட்டணி விட்டு வெளியேறுவதா அப்படின்ற முடிவெடுத்துக்கலாம் அப்படின்னு திமுகவுக்கு ஆதரவா பேசுகின்ற கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கட்சிக்காரங்களும் தொண்டர்களும் பாடம் எடுத்திருக்காங்க. அதனால தான் காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஈவி கே இளங்கோவன் அவர்கள் திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருந்தாரு. அந்த கட்சிக்குள்ளேயே வந்து ஏ ஈவி கே இளங்கோவனுக்கு எதிராகவே வந்து செல்வ பெருந்தகை அவர்கள் கருத்து தெரிவித்தாரு, கார்த்தி சிதம்பரம் அவர்கள் கருத்து தெரிவிச்சாரு. இவற்றையெல்லாம் ஆராய்வதற்காக அஜய் குமார் அப்படின்றவரு டெல்லியிலிருந்து காங்கிரஸ் தலைமையானது அனுப்பி வச்சது. அவர் வந்து இங்க ஆய்வு செய்தாரு. அவர் ஆய்வு செய்து விட்ட பிறகு இங்க ப சிதம்பரமுடைய மகனா இருந்தாலும் சரி, செல்வ பெருந்தகை அவர்களாக இருந்தாலும் சரி, கட்சிக்காக பேசின விஷயங்கள் சரிதான், இது தொடரட்டும். திமுக தவறுகளை சுட்டி காட்டுகின்ற போதுதான் நமக்கான தனித்துவம் இருக்கும்.
தனக்கான மரியாதை இருக்கும் அப்படின்றத ராகுல் காந்தி இடத்துல சொல்லி இருக்கிறாங்க. அதனால் திமுகவுக்கு ஆதரவா பேசுகின்ற நிலையானது இப்ப கூட்டணி கட்சிக்குள்ள கிடையாது. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக தவறுகளுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி இல்லாத காரணத்தினால விலகி நிற்கின்றார்களோ என்ற எண்ணமானது திமுக இருக்கிறது. அதுவும் இல்லாம திமுக கூட்டணியிலிருந்து முதல் கட்சியாக வெளியேறுகிறது மதிமுக. மதிமுக வெளியேறினா என்னப்பா, அது என்ன பெரிய இன்ஃபேக்டை கொடுக்க போதா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிமுக வெளியேறினா திமுக ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா மதிமுகவில் இருக்கக்கூடிய பல தலைவர்களும் திமுக இருப்பதனால நமக்கு இடம் கிடைக்கல. திமுக பொறுத்த வரைக்கும் மதிமுகவை குறைத்தே மதிப்பிடுது. மதிமுகவுக்கு இடமே கிடையாது. திமுக விட்டு எங்கும் போறதுக்கு இடமே கிடையாது. அதனால எவ்வளவு கொடுத்தாலும் சரி வாங்கிட்டு இங்கேயே இருப்பாங்க, கொள்கை பேசிக்கிட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால மதிமுக பொறுத்த வரைக்கும் வெளியேற வேண்டும் என்று அவங்களுடைய தொண்டர்களும் நிர்வாகிகளும் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா மதிமுகவுக்கு திமுக கொடுக்கின்ற சீட்டு சட்டமன்றம் வந்தா ரெண்டு, நாடாளுமன்றமா இருந்தா ஒண்ணு. இந்த ரெண்டுக்கும் ஒண்ணுக்கும் திமுகவை கிட்டத்தட்ட அடுத்த தேர்தல் வரைக்கும் தூக்கி பிடிக்கணும். தேர்தல் வந்த பிறகு ஊர் ஊரா போய் பிரச்சாரம் பண்ணணும். இந்த வேலை எதற்காக? மதிமுகவுக்கென்று தமிழகம் முழுவதும் நகரங்களிலும் கிராமங்களிலும் ஓரளவுக்கு கட்டமைப்பு இருக்குது. திமுகவிலிருந்து பிரிந்து வந்ததுனால திமுக கட்டமைப்பு அப்படியே மதிமுகவுக்கு வந்தது. ஆனா தேர்தல் நேரத்துல ஒட்டுமொத்த மதிமுகவுடைய கட்டமைப்புகளும் திமுக வேலை பார்க்குது. ஆனா மதிமுக தலைமை குடும்பத்தை தவிர வேற யாருக்குமே சீட்டு கிடைக்கலையே. அதனால மாற்று கூட்டணி வந்தால் இன்னும் தொகுதிகள் எகிறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நம்மள வந்து பாத்தீங்கன்னா தேர்தலில் நின்று பார்த்துடலாம். நமக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு இருக்கிறது. நம்ம எந்த கூட்டணிக்கு போறோமோ அந்த கூட்டணிக்கென்று ஒரு செல்வாக்கு இருக்குது. அதனால நாம நின்னு பார்த்துருவோம். வெறுமனே வந்து ஒண்ணு வைகோ இல்ல அவங்க மக, இவங்க ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களா இருந்தா கட்சி வளர்ந்துருமா? இல்ல அந்த கட்சிக்கு நம்ம தான் உழைச்சிட்டே இருக்கணுமா? அதனால தலைமையை தாண்டி அடுத்தவரும் வந்து தேர்தலில் நிக்கணும், போட்டியிட்டு வெற்றி பெறாங்களா இல்லையோ அரசியல் களத்துல நாமளும் நிக்கணும், நம்முடைய செல்வாக்கு என்னென்னு நிரூபிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுகின்ற மதிமுக நிர்வாகிகளும் தொண்டர்களும் திமுக கூட்டணி வேண்டாம் என்று பல நாளா சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்பதான் வைகோவும் அவங்களுடைய மகனும் திமுக கூட்டணியை வேண்டாம் என்பதுல உறுதியா இருக்கிறாங்க. அதற்கான சந்தர்ப்பத்தை பார்த்துட்டு இருக்கிறாங்க. மொத்தத்துல திமுகவுடைய அறிவாலயம் பக்கமே வந்து துரை வைகோவா இருந்தாலும் சரி, மதிமுகவுடைய போச்சா இருக்கக்கூடிய வைகோ அவர்களா இருந்தாலும் சரி, இந்த தேர்தல் நடந்து முடிந்த பிறகு எட்டி கூட பார்க்கல அப்படின்ற விஷயமானது உங்களுக்கு தெரியும். அதுவும் இல்லாம இந்த மின்கட்டண உயர்வை முதலாளாக கண்டித்தது வந்து நம்ம மதிமுகவில் இருக்கக்கூடிய துரை வைகோ அவர்கள் தான். முதன்மை செயலாளரா அவர் தான் கண்டித்தாரு. ஏன் அப்படி கண்டித்தார் என்று பார்க்கின்ற பொழுது, நம்ம துரை வைகோ அவர்கள் எங்க அரசியல் செய்வாரோ அந்த இடத்துல திமுக காரங்களுடைய அட்ராசிட்டியானது அதிகரித்து போச்சு.
துரை வைகோ அவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டதா இருந்தாலும் சரி, தனி சின்னம் என்று சொன்னதா இருந்தாலும் சரி, அதோட நேரு அவர்கள்கிட்ட பகைத்து கொண்டதா இருந்தாலும் சரி, எப்படியோ தட்டு தடுமாறி வெற்றி பெற்ற பிறகும் இனி தொகுதிக்குள்ள நீங்க தலையே காட்டக்கூடாது, திருச்சியில நாங்க தான் கிங்கு அப்படின்னு சொல்லிட்டு நேரு ஆதரவாளர்களும் நேரு வந்து துரை வைகோ அவர்களுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. எந்த அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில அவர் தொகுதியில போயிட்டு வாக்களித்த மக்களுக்கு நன்றி கூட சொல்ல முடியல. அந்த அளவுக்கு நேரும் அன்பில் மகேஷ் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுக்குறாங்க, ஓடி போயிடுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு கடைசி வரைக்கும் திருச்சிக்குள்ள கால் வைக்காம மற்ற இடத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா துரை வைகோ அவர்கள் அரசியல் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். வெற்றி பெற்ற பிறகும் இவங்க நம்மளை ஓங்கி அடிக்கிறாங்களே, இனியும் திமுகக்குள்ள இருக்கணுமா அப்படின்ற எண்ணம் தான் துரை வைகோ அவர்களுக்கு இருக்கிறது. எப்போதும் திமுகவையும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களையும் தூக்கி பேசக்கூடிய வைகோ அவர்கள் உடல்நல கோளாறு காரணமாக பத்துட்டாரு. ஆனா துரை வைகோ அவர்கள் ஏற்கனவே கடுப்புல இருந்தாரு. இப்போ கே என் நேரு அவர்கள் செம கடுப்புல இருக்கிறாரு. அதனால ரெண்டு பேருடைய எதிர்ப்புக்கு பிறகு வாயே திறக்காம திமுக முட்டு கொடுக்காம இந்த மின்கட்டண உயர்வு ஆம்ஸ்ட்ராங் கொலையில் இருந்து திமுக இடத்துல அதிருப்தியில் இருக்கிறாரு. பெரிய பிரச்சனை எழுகின்ற பொழுது முதலாளா நம்ம திமுக கூட்டணி விட்டு வெளியேறி அதிமுகவுக்கு போயிடலாம் அப்படின்றது வைகோ அவருடைய எண்ணமா இருக்குது. ஆனா இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட திமுக உடன்பிறப்புகளை பொறுத்த வரைக்கும், யோ நீ போயா, நீ தான் ஒரு ஆவன், நீ யாருக்கிட்ட சேர்றையோ அவங்க உருப்பட மாட்டாங்க, எங்களுக்கு இருந்த நல்ல நேரத்துல நாங்க உன்னை வச்சுக்கிட்டே ஜெயிச்சோம், நீ வெளியே போனீங்கன்னா இன்னும் அதிரிபுறுதியா ஜெயிப்போம், போயா வெளியே அப்படின்னு சமூக வலைத்தளத்துல கருத்து தெரிவித்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மதிமுக திமுக கூட்டணி விட்டு அதிரடியாக வெளியேறும் நேரம் பார்த்து கொண்டிருக்கிற இந்த தருணத்துல கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு பிரச்சனையும் அடிப்படையாக வைத்து விலகி நிற்கிறது. முதல்ல கம்யூனிஸ்ட் கட்சிகள், அவங்களுக்கு மூணு விதமான கோரிக்கை இருக்குது. முதல் கோரிக்கை என்ன அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஆம்ஸ்ட்ராங் கொலையில உண்மையான குற்றவாளி யாரு, அது தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படையா தெரிவிக்க வேண்டும். இப்ப கைது செய்தவங்க அத்தனை பேருமே வந்து கூலிப்படை தலைவர்கள், கூலிப்படையினர் தான். ஆனா முதன்மையான குற்றவாளி யாரு அதை தெரிவிக்கணும் அப்படின்றது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய முதல் கோரிக்கை. ரெண்டாவது கோரிக்கை, கரண்ட் பில்லை குறைக்கணும். விலை ஏற்றிட்டீங்க, ஆனா ஏன் கொஞ்சமேலும் குறைக்கலாம் இல்லையா? நாங்க மக்களுடைய எதிர்ப்பை பார்த்தோம், மக்களால் இதை சுமக்க முடியாத மாதிரி தெரிகிறது, அதனால இழப்பீடை ரெண்டு பேரா பங்கிட்டுக்கோ, மக்கள் கொஞ்சம் அரசாங்கம் கொஞ்சம், அதனால ஏத்தன கட்டணத்திலிருந்து இத்தனை சதவீதம் குறைக்கிறோம் அப்படின்றது திமுக அரசாங்கமானது பல தருணங்கள்ல கட்டணங்களை உயர்த்தி பிறகு கொஞ்சமேனும் குறைத்திருக்கிறது. இப்ப குறைக்கல அப்படின்ற வருத்தமானது கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு ஏகப்பட்டது இருக்குது. திமுக எதிர்த்து தமிழகம் முழுவதும் போராட்டம் நடத்தினாங்க. ஆனா கடைசி வரைக்கும் திமுக கம்யூனிஸ்ட் கட்சியுடைய போராட்டத்தை ஒரு கணக்கிலே எடுத்துக்கல. அதனால தான் பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு முட்டு கொடுக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக ஆதரவாக பேசல, விலகி நிற்கிறாங்க. மூன்றாவது பிரச்சனை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பொறுத்த வரைக்கும் போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் பிரச்சனை. குறிப்பா போக்குவரத்து தொழிற்சங்கத்தினுடைய செயலாளர் இருக்கக்கூடிய சவுந்தரராஜன் அவர்கள் வந்து திமுக உடன் ஆரம்பத்திலிருந்தே மோதல் போக்கில் இருக்கிறாரு. இப்போ தேர்தலும் நெருங்கி வருது, சட்டமன்ற தேர்தல். ஆனா இப்ப கூட சரி போக்குவரத்து ஊழியர்களை அழைத்து பேசவே இல்லை, ஊதிய முரண்பாடுகளை களையவே இல்லை, அதோட காலி பணியிடங்களை நிரப்பவே இல்லை, புதிய பேருந்துகளை வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வாங்கவே இல்லை, புதிய வழித்தடங்களுக்கு பேருந்து விடவும் இல்லை, பழைய ஓய்வூதியத்தை இன்னும் கொடுக்கவே இல்லை. அதனால மூன்றாவது பிரச்சனையானது மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது. முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க தொழிற்சங்கங்கள், போக்குவரத்து கழகங்கள், அரசு. முத்தரப்பு பேச்சுவார்த்தையானது நடக்கும்னு சொன்னாங்க. ஆனா இது வரைக்கும் நடக்கவே இல்லை. ஐம்பத்தெட்டு கோரிக்கை வச்சாச்சு. சோ தோழமை என்றால் எவ்வளவு நாள் தான் பொறுப்பது? அதனால இந்த மூன்று பிரச்சனையும் ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு கழுத்தை நெரிக்கிற பிரச்சனையா இருக்கிறது. அதிமுக ஆட்சியில எவ்வளவோ போராட்டங்களா செய்து நீங்க அரசு ஊழியர்களுக்கு எவ்வளவு சலுகைகளை வாங்கி கொடுத்தீங்க. ஆனா இன்னைக்கு திமுக கிட்ட இருந்து எதுவுமே வாங்கி தரலையே அப்படின்னு திமுக கூட்டணியில இல்லாத கட்சிகள் கம்யூனிஸ்ட் கட்சிகளை பார்த்து கேள்வி கேட்கின்றன. மக்களுக்காக களத்துல நிற்கின்ற கம்யூனிஸ்ட் கட்சி எங்கயா? ஊழியர்களுக்காக தொழிலாளர்களுக்காக களத்துல நிற்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சி எங்கயா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை கலப்புறாங்க. அதனால கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. அதனை தாண்டி நம்ம விசிகா அவங்கள பொறுத்த வரைக்கும் ப ரஞ்சித் அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் கொலையை வைத்து பட்டியலின மக்களுடைய செல்வாக்கை பெற்று விட்டாரோ, நாம இனிமே போய் பட்டியலின மக்களிடத்துல வாக்கு கேட்க முடியுமோ கேட்க முடியாதோ, ஏன்னா திமுக ஆதரவா இருந்து ஆம்ஸ்ட்ராங் கொலையில சரியா செயலாற்றவில்லையோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதனால தான் மின் கட்டணத்தை எதிர்த்து போராட்டம் நடத்திய விசிகா, மதுவிலக்கு வேண்டும் என்று போராட்டம் நடத்திய விசிகா ஆம்ஸ்ட்ராங் கொலையில திமுக பக்கம் நின்றாங்க அப்படின்னு சொன்ன பிறகு ப ரஞ்சித் அவர்கள் பேரணி நடத்தின பிறகு நம்ம திருமாவளவன் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை மட்டும் எதிர்க்கின்ற நிலைப்பாடை கையில் எடுத்துட்டு திமுக ஆதரவான வார்த்தைகள் எதுவும் தெரிவிக்காம அவங்களும் விலகி நிற்கின்றார்கள். சோ ப ரஞ்சித் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் களத்துக்கு வந்து தலித் மக்களை ஒருங்கிணைக்கின்ற வேலையில் ஈடுபட்டார்னா நமக்கான இடம் காலியாகிவிடுமே. அதனால திமுக அரசாங்கமானது ஆம்ஸ்ட்ராங் கொலையில என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கிறது முதல் விஷயம். இரண்டாவது, தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று சொல்றாங்களே, அந்த பாதுகாப்பை திமுக என்ன மாதிரி உறுதி செய்திருக்கிறது? நீண்ட நாளா தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிட்டே வர்றாரு. என்ன கோரிக்கைன்னு கேட்டீங்கன்னா, எப்படி வந்து உளவுத்துறை என்று ஒன்று அரசாங்கத்தில் இருக்கிறதோ அதே மாதிரி ஆவண கொலைகளை கண்டறிவதற்கும் தடுப்பதற்கும் ஒரு தனி பிரிவு வேண்டும் என்று கேட்டுட்டு இருக்காரு. அது திமுக செவிசாய்க்கவே இல்லை. சட்ட ஒழுங்கு பிரச்சனை அனுதினமும் கேள்விக்குறி ஆகின்ற பொழுது நாம எப்படா திமுகவை ஆதரிப்பது? நம்முடைய தலைவர்களும் நம்முடைய தொண்டர்கள் தான் அதிகமாக கைது செய்யப்படுறாங்க, அதிகமாக கொலையும் ஆகுறாங்க. எப்படி திமுக ஆட்சிக்கு நாம சப்போர்ட்டா இருப்பது என்பதுதான் அவங்களுடைய எண்ணமா இருக்குது.
அதற்கு பிறகு காங்கிரஸ். திமுகவுக்கு ஒரு பெரிய கூட்டணி என்ற இமேஜை கொடுப்பதே காங்கிரஸ் தான். ஆனா பிரதிநிதித்துவம் இருக்கிறதா என்று கேட்கின்ற போது அப்படி ஒன்றும் கிடையாது. அதனால திமுகவுக்கு திமுக ஆதரவாளராக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் சில பேர் வேணா பேசட்டும், ஆனா ஒட்டுமொத்த காங்கிரஸ் கட்சியும் திமுக ஆதரவாக களத்துல இறங்க வேணாம் என்பதுதான் ராகுல் காந்தி அவருடைய பேச்சு. தானாக முன் வந்து திமுக இடத்துல சரணடையாதீங்கப்பா, தன்மானத்துடன் இருங்க அப்படின்னு சோனியாவும் ராகுலும் சொல்லியிருக்கிறாங்க. நாடாளுமன்ற தேர்தல் என்பது வேற, சட்டமன்ற தேர்தல் என்பது வேற. சட்டமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வேற மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதனால தயவு செய்து சட்டமன்ற தேர்தலை கணக்கில் வச்சு அரசியல் நடத்துங்க. கூட்டணி மாறினாலும் பிரச்சனை இல்லை. நமக்கு எங்க போனாலும் சரி பத்து தொகுதி கொடுப்பாங்களா, அதுல எட்டு ஜெயிப்போம்மா. அதே மாதிரிதான் அதிமுக நமக்கு இருபது கொடுப்பாங்களா, இருபது பேருக்கு கட்சியில வாய்ப்பளித்தோம் என்றால் கட்சியானது வளர்ந்திருக்கிறது என்ற ஒரு இமேஜ் இருக்கும். கட்சியில உழைச்சா சீட்டு கிடைக்கும் என்று நினைப்பாங்க. அந்த இருபது இடங்கள்ல காங்கிரஸ் நின்று எட்டு இடத்துல நின்னா கூட திமுக கொடுத்த சீட்டுக்கு சமமா போயிடும். அதெல்லாம் தேவையில்லாம அவங்களை தூக்கி பிடிக்க வேணாம் அப்படின்னு அகில இந்திய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையா இருக்கிறது. ஆக மொத்தத்துல கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நவகிரகங்கள் போன்று திரும்பி திரும்பி நிற்கிறது. அதிமுக பலமா தான் இருக்குது என்ற ஒரு ஸ்பார்க் மட்டும் இவங்க மண்டியில ஏற்பட்டு போச்சுன்னா, இல்ல நாமெல்லாம் போய் அதிமுகவுடன் சேர்ந்துட்டோம்னா அதிமுக கூட்டணி பலம் அடைஞ்சிடும். திமுகவுக்கு என்று தனித்த வாக்கு வங்கி பெருசா கிடையாது. ஆனா அதிமுகவுக்கு தனித்த பெருத்த வாக்கு வங்கி இருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலிலே நிரூபிச்சாச்சு. நம்மளாம் போய் சேர்ந்தோம்னா திமுக ஈஸியா தோக்கடிச்சிடலாம். அதிமுக கிட்ட கூட்டணி ஆட்சி ஓகேவா அப்படின்னு கேட்டு கூட வந்து பாத்தீங்கன்னா அரசியல் செய்யலாம். அதனால அதிமுக திமுக கூட்டணியிலிருந்து ஆட்கள் எங்க பக்கம் வருவாங்க என்று சொல்லி கொண்டிருக்கிற இந்த தருணத்துல நாம அதிமுக நிலைப்பாடை எடுத்து திமுக ஆதரவாக இல்லாம இருந்தோம்னா அதுவே நமக்கு எதிர்கால அரசியலுக்கு வலுவானதாக இருக்கும் என்று நவகிரகங்கள் போன்று திமுக கூட்டணிகள் இன்றைக்கு விலகி நிற்கின்றன. ஆனா திடீர்னு திமுக கூட்டணியை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயமானது தமிழக அரசியல் களத்துல அரங்கேறிச்சு. என்னன்னு பார்க்கின்ற போது நம்ம கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அருந்ததிற்கான உள் ஒதுக்கீடு சட்டம் செல்லும் என்று உச்ச நீதிமன்றமானது தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இது திராவிட மாடல் ஆட்சிக்கு கிடைத்த கீழே இருக்கிறவனை மேல தூக்கி விடுவதற்காக கலைஞர் செய்த சீர்திருத்தத்துக்கு கிடைத்த வெற்றி என்று கொண்டாடுகின்ற திமுகவுடைய கொள்கைக்கு இன்னைக்கு திமுக கூட்டணி இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஆமா திமுக செஞ்சது அருமையான விஷயங்கள் அப்படின்னு சப்போர்ட்டா மாறி இருக்கிறாங்க. இந்த இணக்கமானது தொடருமா இல்ல வேற ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த பிறகு மீண்டும் விலகி நிற்பார்களா என்பது தெரியல. ஆனா ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருந்த இணக்கம் திமுக கூட்டணியில இல்ல. முதலாளாக மதிமுக வெளியேறுகிறது என்பது உறுதியாயிருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னும் எந்தெந்த கட்சிகளை வெளியேறுது என்று சொல்லிட்டு நன்றி நண்பர்களே.